anmeega thagaval தாந்திரிக பிராசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம், அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் சம்மந்தப்படுது அப்படின்னு சொன்னேன். உதாரணத்துக்கு சில பேர் பாஸ்ட் பற்றியே பேசின்னு இருப்பா, பழையதை பற்றியே பேசின்னு இருப்பா. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனி பகவான் சம்மந்தப்பட்டு இருந்தால் அந்த மாதிரி பாஸ்ட் பற்றி நிறைய பேசின்னு இருப்பாள். அதாவது இது நடந்து தெரியுமா, நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா, அதான் அந்த காலத்தில் அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் நிறையா பேசுவாள். ஹிஸ்ட்ரி வந்து ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருக்கும் கேட்குறதுக்கு. ஃபஸ்ட்டு டைம் இருந்துன்னு இருக்கும். ரெண்டாவது டைம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தையே திருப்பி திருப்பி கேட்கும்போது அது வந்து உங்களுக்கு பெருசாக படாது. ஆன்மீகத்தை தவிர, ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் எப்போவுமே முருகப்பெருமானையோ இல்லைன்னா தெய்வத்தினுடைய சில புராணங்கள்லாம் பேசினா கேட்குறதுக்கு கேட்டுகிட்டே இருக்கலாம். ஆனால் அதை தவிர நம்ம நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா, அந்த காலத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு ஆயிரம் பேர், நீங்கள் அப்போ கணக்கு வச்சுக்கோங்களேன், அப்போ அஞ்சு லட்ச ரூபான்னு இப்போ எவ்வளோன்னு பா அப்படியெல்லாம் பேசுவா பற்றிலா. அப்படி பேசும்பொழுது என்னென்னா ஒரு தடவை கேட்டால் நல்லா இருக்கும், ரெண்டாவது தடவை கேட்டால் நல்லா இருக்கும், ஒரு நாலஞ்சு தடவை கேட்டால் அதை ஒரு நிமிஷம் வேலை இருக்குன்னு போயிட்டு வந்துடுவா. இப்போ இதுக்கெல்லாம் எந்த பிளானட் சம்மந்தப்பட்டதுன்னா சாட்டன், சனி பகவான் சம்மந்தப்படுவார். அடுத்தது பார்த்துட்டோம்னா உயர்வான சிந்தனைகள் பற்றி பேசும்போது சூரிய பகவான் சம்மந்தப்படுவார். அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, எப்போவுமே ஹையஸ்ட் தாட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாள். அதே மாதிரி தடுமாற்றங்கள் இருக்கும்போது சந்திரன் சம்மந்தப்படும். நிறைய தடுமாற்றங்கள் இருக்கும்போது சந்திரன் சம்மந்தப்படும். புத்திசாலித்தனமாக பேசும்போது, நகைச்சுவையாக பேசும்போது புதனுடைய ஆதிக்கம் நிறையா இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சில பணம் சம்மந்தமான விஷயங்கள் பற்றியே பேசும்போது சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறையா இருக்கும். அதுமாதிரி ராகு ரொம்ப ஹார்ஷாக பேசும்போது, ரொம்ப கோவப்பட்டு பேசும்போது செவ்வாய். அதே போன்று பார்த்துட்டுலாம் ஞானமாக பேசும்போது கேது. இதெல்லாம் இந்த கிரக நிலைகள் இருக்குது. அதனால் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை மேனேஜ் பண்ணுறதுக்கும் தெய்வீகத்தன்மையை பற்றி பேசுகிறதுக்கும் குரு. நீங்கள் எந்த எந்த ஒருத்தர் பேசும்போது எந்த பிளானட் சம்மந்தப்படும் போது பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதில் வந்து லீட் கொடுங்க, உங்களுக்கு சக்ஸஸ் கூடி வரும். பழைய விஷயங்களை பேசும்போது ரொம்ப கவனமாக இருங்க. புது விஷயம் எதிர்காலத்தை பற்றி பேசும்போது ப்ரொசீட் பண்ணுங்கள். இன்றைய தினத்துக்கு உண்டான அற்புதமான சில காரியங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer.